செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த ஆணவ கொலை சம்பவம். ஏற்கனவே பெண்ணின் பெற்றோர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐஸ்வர்யாவை ஆணவ கொலை செய்த பெற்றோர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆணவ கொலை வழக்கு தொடர்பாக மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இளம்பெண் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆணவ கொலையில் கைது செய்யப்பட்ட இளம்பெண்ணின் பெற்றோர் உட்பட தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற மூன்று பேர் என மொத்தம் ஐந்து பேரையும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை ஐஸ்வர்யா திருமணம் செய்து கொண்ட நிலையில் ஐஸ்வர்யாவை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நலீம் இணைந்திருக்கிறார். நலீம், இந்த கொலை வழக்கு தொடர்பாகவும் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள அந்த மூன்று பேர் யார், அவர்களின் விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை மூவலூர் கிராமத்தில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் திருமணம் செய்த ஐஸ்வர்யாவை கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே அவரது தாய் தந்தை அவர் தாய் பெருமா தந்தை பெருமாள் மற்றும் தாயார் ரோஜா அவர்களை காவல்துறையினர் கைது செய்து பட்டுக்கோட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் இன்று அதே பகுதியைச் சேர்ந்த தெய்வவிடுதி கிராமத்தைச் சேர்ந்த சின்னராஜ், முருகேசன், செல்வம் என்ற திருச்செல்வம் ஆகிய மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி சத்யா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர்களை நீதிபதி வருகிற இருபத்தி நாலாம் தேதி வரை காவல் நீதிமன்ற காவல் வைக்க உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி நலீம். பட்டுக்கோட்டை அருகே மாற்று சமூக இளைஞரை திருமணம் செய்து கொண்ட பெண் கொல்லப்பட்ட வழக்கில் ஏற்கனவே அந்த பெண்ணின் பெற்றோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கிற பெண்ணின் பெற்றோர் உட்பட ஐந்து பேரையும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை காவலில் அடைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை ஐஸ்வர்யா என்ற பெண் திருமணம் செய்து கொண்ட நிலையில் ஐஸ்வர்யா கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை ஆவண கொலையாக நிகழ்ந்திருக்கக்கூடிய சூழலில் இளம்பெண் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த ஆணவ கொலை சம்பவம்.
ஏற்கனவே இளம்பெண்ணின் பெற்றோர் தாயும் தந்தையும் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். பதிவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது.